பள்ளிவாசலுக்குள்ளே வரவிடாதவாறு ஆரம்ப காலத்திலிருந்து தடுத்தார்கள். எந்த அளவிற்கு என்றால், ஒருவர் ஒரே இடத்திலே பள்ளிவாசலிலே பிடித்துக் கொண்டு உட்கார வேண்டாம். ஒருவர் வந்தால் நான் இந்த இடத்தில் தான் தொழுகுவேன், இது என் இடம், நான் வந்தால் நீங்கள் உட்கார்ந்திருப்பவன் எழ வேண்டும் என்று சொல்லி பள்ளிவாசலில் ஒரு இடத்தை ஒருவருக்காக குறிப்பாக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். ஏன் தெரியுமா? அப்படி தடை செய்யாவிட்டால் ஒவ்வொருவருக்கும் ஒரு இடமாக அங்கே பள்ளிவாசல் ஆக்கிரமிப்பு செய்யப்படும். இது சமத்துவம் கொடுக்கிற மார்க்கம். எந்த இடத்திலையும் யாரும் நிற்கலாம், நின்று தொழ முடியும் என்பதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரே பள்ளிவாசலில் சஃபில் முதல் சஃபில் முந்தியவனுக்குத்தான் முன்னுரிமை. பள்ளியை கட்டி கொடுத்ததாலோ, பள்ளிக்கு இடம் கொடுத்ததாலோ, அல்லது பள்ளிவாசலுக்கு வாரி வழங்கியதாலோ நான் வந்தால் நீங்கள் பின்னால் போக வேண்டும் என்கிற ஒரு அன்டச்சபிள் என்று சொல்லுகிற தீண்டாமையை இந்த மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் ஒட்ட விட்டதே கிடையாது. நமக்கெல்லாம் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கள் கிழமை காலையிலே வஃபாத்தாகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மக்ரிப் தொழுகை நடக்கிறது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று தொழ வைத்த இடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி, காரணம் சொல்லிவிட்டார்கள்.